Thoothukudi அருகே வின்ஃபாஸ்ட் கார் நிறுவனம் அமைய இருப்பது தூத்துக்குடி மக்கள் மற்றும் தொழில் அதிபர்களிடையே வரவேற்பு பெற்றுள்ளது.
தூத்துக்குடி புறவழிச்சாலையில் ஆயிரத்து ஐநூற்று அறுபது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள சிப்காட்டில் கடந்த ஆண்டு பர்னிச்சர் பூங்கா தொடங்கப்பட்டது. இங்கு இரண்டு வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடு செய்து கட்டுமான பணிகளை தொடங்கியுள்ளன. இந்நிலையில் ஒட்டப்பிடாரத்தை அடுத்துள்ள சில்லாநத்தம் பகுதியில் வியட்நாமை சேர்ந்த வின்ஃபாஸ்ட் என்ற நிறுவனத்தின் மின்சார கார் தொழிற்சாலை அமையவுள்ளது. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த ஆலைக்கான அடிக்கல் நாட்டவுள்ளார். இந்த தொழிற்சாலை பதினாறாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் அமையவிருப்பதால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பத்தாயிரம் பேர் வரை வேலைவாய்ப்பு பெறுவார்கள் என்று சிறு குறு தொழிலதிபர்கள் தெரிவித்துள்ளனர்.
தொழில்கள் வரும்பொழுது ஒரு பதினாறாயிரம் கோடி இருபதாயிரம் கோடின்னு இன்வெஸ்ட் பண்ணி வரும்போது அவர்களை சார்ந்த ஜாப் ஒர்க்ஸ் அதில் உள்ள சின்ன சின்ன தொழிலதிபர்கள் எல்லாம் மிகப்பெரிய பயனடைவாங்கங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தூத்துக்குடி நகரம் வெகு வெகு சிறைவில் வந்து விரைவில் வந்து சென்னை மாதிரி ஒரு பெரிய நகரமாக மாறும் என்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இங்கே எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, தண்ணி இருக்குது, கரண்ட் இருக்குது, விண்மில் இருக்குது, சோலார் இருக்குது.
விமான நிலையம், துறைமுகம், விரிவான சாலை வசதி என்று தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் தூத்துக்குடியில் உள்ளன. ஏற்கனவே பர்னிச்சர் பூங்காவில் தொழிற்சாலைகள் அமைந்து வரும் நிலையில் தற்போது சில்லாநத்தம் பகுதியிலும் கார் நிறுவனம் அமையவிருப்பது தூத்துக்குடியின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.